பழைய வரலாற்றை பார்க்க அனுராதபுரத்திலே முதலாவது இரண்டாவது நகராதிபதி தமிழ், இந்து தமிழர்கள். இங்கே மட்டுமல்ல, கெகிராவ, கல்கமுவ, அப்போ அனுராதபுரம் அந்த பழைய நகரத்திலையும் 100க்கு 80% மேலே தமிழாக்கள் தான் பிஸ்னஸ். இவன் பாதையில் சொல்ல போனால் பயங்கரவாத நடவடிக்கை, எங்கள்ட பாதையில் சொல்ல போனால் யாழ்ப்பாணத்தை பாயறதுனா போராளிகள் நடவடிக்கை. இந்த நடவடிக்கைகளால சரியான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு அந்த அனுராதபுரத்தில் இருந்த தமிழாக்களும் தள்ளப்பட்டது. புனித நகரம், அதாவது பௌத்த புனித நகரம்னு சொல்லி 56ஆம் ஆண்டு அதை செய்யறதுக்கான ஒரு ஒழுங்கு செய்து 61ஆம் ஆண்டு அது சட்டத்தின் பிரகாரம் அங்கே இருந்த பௌத்த மதம் தவிர்ந்த ஏனைய மதங்கள், ஏனைய மத ஸ்தாபனங்கள் எல்லாம் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும். வில்லுப்பாட்டு, சைவ பிரசங்கம், மருதங்கடவுலையில இருந்த ஒரு ஆசிரியரது பேரும் அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்ப அந்த நேரத்திலே பரவலாக இங்கே கற்றறிந்த அறிஞர் மேல் ஆசிரியர் மேல் இருந்திருக்கணும் என்றதுதான் அது இந்த நிலை.
50ஆம் ஆண்டு 60ஆம் ஆண்டு காலப்பகுதியில மிகப்பெரிய எங்களுடைய தமிழர்கள் நிறைய பேர் வாழ்ந்த ஒரு இடம். இப்ப தமிழர்கள் இருக்கிறார்களோ என்று தேடி பார்க்கிற அளவுக்கு இந்த நிலைமை வந்துட்டு சில விஷயங்கள் எங்களுடைய அடையாளங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதை மாத்தி கொண்டு வர மாதிரியும் கிடக்கு.
வந்து மாட்ட இல்லாத அது மாற்றி கொண்டு வார மாதிரி தான் கிடக்கு, அவ்வளவுதான்.
என்ன அப்ப எதிர்காலத்துல சில நேரங்கள்ல லோகோ வேறையா இருக்கும், அங்க இருக்கிறாங்க சில நேரம் தமிழாக்களா இருக்கும்.
நான் ஒன்று சொல்றேன் என்னென்றால், நாங்கள் செய்யறதுதான் எங்களுக்கு.
உண்மைதான்.
நான் அதை கண்ணாலே கண்டிருக்கிறேன்.
ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்களை அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். வடமத்திய மாகாணத்துல அனுராதபுரம் மாவட்டத்துல நிக்கிறேன். அனுராதபுரத்துல இருக்கக்கூடிய கதிரேசன் கோயில்ல தான் நிக்கிறேன். இந்த முருகன் கோயில் உண்மையாவே பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். கிட்டத்தட்ட 1950ஆம் ஆண்டு 60ஆம் ஆண்டு அந்த கால பகுதியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஆலயத்துக்கு முன்னுக்கு ஒரு தமிழ் பாடசாலை ஒன்று இருக்கு. அந்த பாடசாலையும் மிக பெரிய ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு பாடசாலை. அனுராதபுரத்துல ஒரு காலத்துல எங்கட தமிழாக்கள் தான் நிறைய பேர் இருந்தவ. அதுக்கு பிறகுதான் சிங்களவர்கள் முஸ்லீம்கள் என்று சொல்லி சனத்தொகை வீதம் இருந்தது. நிறைய பேர் இருந்தது எங்களுடைய தமிழாக்கள் தான். நீங்க கடைகள்ல இருந்து படிப்பிச்சதுல இருந்து இங்க வாழ்ந்த மக்கள் எல்லாமே 1960ஆம் ஆண்டு அதுக்கு முற்பட்ட கால பகுதியில நிறைய பேர் இருந்தவ தமிழாக்கள். ஆனா இப்ப பார்த்தா தமிழாக்கள் தான் குறைய இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கு. இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. கூடிய காலையில பூசைகளுக்கு எல்லாம் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. உண்மையாவே நான் பார்த்த அளவில் நாங்கள் நேற்று பொலனறுவை யாழ்ப்பாணம், நான் பொலனறுவை அனுராதபுரம் பக்கம் எல்லாம் போனாங்க. பொலனறுவையில நிறைய சிவன் கோயில்கள், எங்களை சைவ சமயத்தை பின்பற்றக்கூடிய வழிபாட்டு தலங்கள்லாம் நிறையவே இருக்கு. ஆனால் அனுராதபுரத்தை பொறுத்தவரையில கண்ணில் பட்ட இடம் எல்லாம் பெரும்பாலும் விகாரைகளாக தான் இருக்கு. எங்களுடைய தமிழாக்களுடைய வழிபாட்டு தலங்கள் இல்லை. ஆனால் ஒரே ஒரு கோயில் எனக்கு தெரிஞ்ச மட்டும் இந்த முருகன் கோயில் தான். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்,
ஐயா உங்களோட பேர் ஐயா?
என்னுடைய பேர் ஞானச்சந்திர குருக்கள்.
இந்த கோயிலுக்கு வந்து அனுராதபுர கதிரேசன் கோயில்.
கதிரேசன் கோயில். ஐயா, உண்மையாவே அனுராதபுரத்துல எவ்வளவு தமிழ் மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய உண்மையாவே அவங்களுடைய வாழ்வியல் நடைமுறைகள்லாம் எப்படி?
உண்மையை சொல்ல போனால் ஒரு மிகவும் கவலைக்குரிய விடயம்தான். நாங்கள் பழைய வரலாற்றை பார்க்க அனுராதபுரத்திலே முதலாவது இரண்டாவது நகராதிபதி தமிழ், இந்து தமிழர்கள். இங்கே மட்டுமல்ல, கெகிராவ, கல்கமுவ அப்படி பல இடங்களில் தமிழ் எம்பி, இந்த தமிழ் உறுப்பினர்கள் இருந்திருக்கிறோம். பட்டின சபை, நகர சபை அப்படியான இடங்கள்ல. அப்போ அந்த நாளையில வடமராட்சியை சேர்ந்த ஆட்கள் தான் வியாபாரத்தில் கொடி கட்டி பறந்தது. அப்போ நான் சொல்லிக்க இப்போ 50களில், இந்த 50கள் என்று சொல்லிக்க பழைய நகரத்தில் தான் அனுராதபுரம். இது புது நகரம், அதை சொல்றது பழைய நகரம்னு சொல்லி. அப்போ அனுராதபுரம் அந்த பழைய நகரத்திலையும் 100க்கு 80% மேலே தமிழாக்கள் தான் பிஸ்னஸ் அப்படியான ஒரு இடம். அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் அப்படி இருந்தாலும் நேரத்துக்கு நேரம் ஏற்பட்ட, அதாவது வன் செயல்கள், இன வன் செயல்கள் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியாது, நம்ம பழைய ஆட்களுக்கு தெரியும். இந்த இவன் பாதையில் சொல்ல போனால் பயங்கரவாத நடவடிக்கை, எங்கள்ட பாதையில் சொல்ல போனால் யாழ்ப்பாணத்தை பாரதுனா போராளிகள் நடவடிக்கை, இந்த நடவடிக்கைகளால சரியான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு அந்த உலகத்தில் இருந்த தமிழாக்களும் தள்ளப்பட்டது. அப்படியான நேரத்தில் இங்கே இந்த வர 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 அந்த 58ஆம் ஆண்டு ஒரு இனக்கலவரம் நடந்தது. அந்த 58ஆம் ஆண்டு இனக்கலவரத்தோடு நான் இப்போ இதில் தான் சொல்கிறது என்ன மாதிரி என்றாலப்பன், தகவல் அறியும் சட்டத்தில் எடுக்கப்பட்ட பல ஆவணங்கள் மற்றும் பழைய ஆட்கள், அதாவது வயது முதிர்ந்த ஆட்கள், அந்த வாழ்ந்த ஆட்களோட நான் நேரடியாக கதைச்சு அந்த விஷயங்களை அறிஞ்சபடியால் நான் சொல்லியிருக்கேன். 58ஆம் ஆண்டிலேயே எங்களுடைய ஆட்கள் இடம்பெயர தொடங்கி விட்டார்கள் இந்த பிரச்சனைகள் சொல்லி. அப்போ அப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த பழைய நகரத்திலே புனித நகரம், அதாவது பௌத்த புனித நகரம்னு சொல்லி 56ஆம் ஆண்டு அதை செய்கிறதுக்கான ஒரு ஒழுங்கு செய்து 61ஆம் ஆண்டு அது சட்டத்தின் பிரகாரம் அதை ஒரு சட்டமாக்கி அந்த புனித நகராக்கினதன் பின்னர் அங்கே இருந்த பௌத்த மதம் தவிர்ந்த ஏனைய மதங்கள், ஏனைய மத ஸ்தாபனங்கள் எல்லாம் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்றதுதான் அந்த சட்டத்தின் தாற்பயம். அப்ப அதன்படி அகற்றப்பட வேண்டும் என்று இருந்தாலும் நான் சொல்றேன், அந்த நல்லிணக்கத்தை நாங்கள் அப்போதும் இப்போதையும் பார்க்க போனால் அந்த அங்கே இருக்கின்ற மத ஸ்தாபனங்கள், மத ஸ்தலங்கள் அகற்றப்படும் பொழுது அதற்கான நஷ்ட ஈடு, அதற்கான இடம் எல்லாம் அந்த ஸ்தாபனத்தை மதஸ்தலத்தை நடத்தி கொண்டவர்கள் விருப்பத்துக்கேற்பவே அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு திணிப்பை செய்யவில்லை அந்த நேரத்தில்.
அந்த நேரத்துல
இது இந்த இடம் உங்களுக்கு விருப்பமா இங்கே இருந்து, இது எங்களுக்கு விருப்பம் இல்லை, அப்ப என்ன இடத்தை காட்டு, அது உங்களுக்கு விருப்பமான ஒரு இடத்தை நீங்கள் தெரிவு செய்யுங்கள் என்றதுதான் உண்மையில அந்த நேரத்தில் இருந்த நல்லிணக்கம். அதே மாதிரி நாங்கள் அந்த புதிய இடங்களிலே வந்து எமது மதஸ்தலங்களை மத ஸ்தாபனங்களை நாங்கள் ஸ்தாபித்து நிரந்தரமான ஒரு நிலைக்கு வரும் மட்டும் பழைய நேரத்திலே இருந்த இடங்கள் எல்லாம் அப்படியே தான் இருந்திருக்கிறது. அதற்கு பிறகுதான் அவர்கள் அந்த இடங்களை 61 அவர்கள் பொறுப்பேற்றாலும், அரசாங்கம் பொறுப்பேற்றாலும் அவர்கள் அந்த சட்டத்திட்டத்துக்கு அமைய இது இங்கே வந்து ஒரு ஸ்தாபிக்கப்பட்டு அது ஃபங்க்ஷன் பண்ணு மட்டும் அங்கே அகலட்டை இல்லை. அதே மாதிரி நாங்கள் சொல்லிக்க 64ஆம் ஆண்டு தான் இந்த கதிரேசன் கோயில் இங்கே வந்தது. அந்த நேரத்திலே ஒரு நோட்டீஸ் அடித்திருக்கிறார்கள், அந்த அங்கே இருக்கின்ற அந்த விக்கிரகங்களை இங்கே ஊர்வலமாக கொண்டு வருவதற்கு. அப்பொழுது அவர் அங்கே சொல்லியிருக்கின்றார் மக்களுக்கு சிங்களத்திலேயும் தமிழிலேயும் இந்த விக்கிரகங்கள் நாங்கள் பழைய கதிரேசன் கோவிலிலே இருந்து புதிய கதிரேசன் கோவிலை கொண்டு வர போகின்றோம், அதன் பாதை இப்படியாகத்தான் இருக்கின்றது, அந்த பாதையிலே நீங்கள் பூரண கும்பம் வைத்து அதற்கான வரவேற்புகளை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இதிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்க போகணும், அந்த பழைய நகரத்திலிருந்து இங்கே வரும் பொழுது எவ்வளவு தமிழ் மக்கள் இருந்திருப்பார்கள் என்றது நீங்கள் அறிந்து.
இருந்திருப்பினம
அதே நேரம் அங்கே இருந்ததிலே பல விஷயங்கள் நடந்திருக்கின்றது. இந்த அந்த நோட்டீஸில் இருந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. வில்லுப்பாட்டு, சைவ பிரசங்கம், மருதங்கடவுலையில இருந்த ஒரு ஆசிரியரது பேரும் அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்ப அந்த நேரத்திலே பரவலாக இங்கே கற்றறிந்த அறிஞர் மேல் ஆசிரியர் மேல் இருந்திருக்கணும் என்றதுதான் அது இந்த நிலை. அப்ப இங்கேயும் வந்து அப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஒரு நான் நினைக்கிறேன் பேருந்து காலத்துக்கு காலம் அந்த இனவென் செயல்கள் நடந்தது, 77 அப்படி அப்படி நடந்தது. அப்படியான ஒரு நிலையில அப்பவும் அந்த இங்கே பெருசாக அந்த பிஸ்னஸ் ஆக்கள் போக இல்லை. அப்பவும் நியாயமான பிஸ்னஸ் ஆக்கள் இங்கே தான் கடைகள் எல்லாம் இருந்தது, சைவ ஹோட்டல்கள் இருந்தது, 3-4 சைவ ஹோட்டல்கள் இருந்தது, படம் பார்க்குற தியேட்டர்கள் இருந்தது, எல்லாம் தமிழர்களுடையது தான் இருந்தது.
தமிழாக்கள்கிட்ட இருந்தது.
அப்போ குறிப்பாக நாங்கள் சொல்லுவோம் அந்த 83 கலம்பகம் வன் செயல்கள், அப்படியான வன் செயல்களே கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் மக்கள் குறைய தொடங்கி விட்டார்கள் உண்மையிலே. அப்போ குறைய தொடங்கினால் ஆவணங்களின்படி 85ஆம் ஆண்டு கதிரேசன் கோவிலிலே பூஜைகள் செய்வதற்கே, நித்திய பூஜைகள் செய்வதற்கே கஷ்டமான ஒரு நிலையை எதிர்நோக்கி இருந்தார்கள். அந்த அப்போதைய செயலாளர் கணேசமூர்த்தி அவர்கள் இந்த அனுராதபுரத்திலே வியாபாரம் செய்திருந்த வர்த்தகர்களுக்கு ஒரு தபால் எழுதியிருந்தார். அதிலே மிகவும் வினயமாக குறிப்பிடப்பட்டிருந்தது, இப்படி கதிரேசன் கோவிலே நித்திய பூஜைகள் செய்வதற்கே எமக்கு கஷ்டமான நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் ஒரு நாள் பூஜைக்கு இவ்வளவு பணத்தை தந்து இந்த பூஜைகளை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று 85ஆம் ஆண்டு ஆரம்பத்திலே அவர் எழுதியிருந்தார் அந்த தபாலை. 85ஆம் ஆண்டு மே மாதம் புலிகள் இங்கே வந்து ஒரு வெள்ளரிசி மரத்துக்கு ஒரு தாக்குதல் நடத்தினார்கள். வெள்ளரிசி மரம் அன்றாடத்துடைய ஒரு பாரிய தாக்குதலை நடத்தினார்கள். அந்த தாக்குதல்களிலே 100க்கு 99.9% வீதமான தமிழ் மக்களும் இடம்பெயர்ந்து விட்டார்கள் அந்த சம்பவத்தோட.
அந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு
சரியோ? அப்ப அந்த சம்பவத்தோட இடம்பெயர்ந்ததன் பின்னர் இங்கே தமிழ் மக்கள் இல்லாத ஒரு குறை தான் இருந்தது. அந்த அப்பொழுது நாங்கள் கைவிரல் விட்டு எண்ணக்கூடிய குடும்பங்கள் தான் இங்கே வாழ்ந்தார்கள் நல்ல நகர் பகுதியிலே. ஆனாலும் அந்த தொடர்புள்ள தமிழாக்கள் எல்லோரும் வழிகிட்டு விட்டார்கள். யாழ்ப்பாணம் மற்ற மற்ற இடங்களில் இருக்கிற எல்லாரும் போயிட்டார். அந்த தொடர்பு அற்றவர்கள் என்று குறிப்பிடப்படும் பொழுது அந்த மலைய மக்கள் சிலர் குடியேறி இருந்தார்கள். பானசட்டி வனையக்கூடியவர்கள், இந்தியாவில் வந்த தெலுங்கு பேசக்கூடிய மக்களும் இங்கே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இங்கிருந்து இடம்பெயர்ந்து நொச்சியாமத்துக்கு சென்று விட்டார்கள். அங்கே அவர்களுக்கு இடங்கள் கிடைச்சி அங்கே போயிட்டார்கள். அது தவிர நகரசபையிலே சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் ஈடுபட்டவர்கள் ஒரு இடம் போகவில்லை, அவர்களுக்கும் போவதற்கான இடங்கள் இருக்கவில்லை. இப்படியான ஒரு காலகட்டத்திலே 85ஆம் ஆண்டுக்கு பிறகு அநேகமான சொத்துக்கள் கைமாறிவிட்டன. அநேகமான சொத்துக்கள் அவர்கள் வித்து போட்டு அப்படி இப்படி போட்டு, ஏன்னால் திரும்பி வருவதற்கான ஒரு மன தைரியம் இருக்கு இல்லை, நிலைமை வந்துட்டுதோ.
அப்படியான ஒரு நிலைமை தான் அந்த காலத்துல இருந்திருக்கு.
அப்போ அப்படி எல்லாம் போயிட தொடங்கினோம். அப்போ அந்த நிலையிலே 1988ஆம் ஆண்டு கால பகுதியிலே இந்த ஜேவிபி பிரச்சனையும் ஒன்று வந்தது. அந்த அப்படியான பிரச்சனையில அநேகமான இந்த நான் சொன்னேன் அந்த நகர சபையில வேலை செய்கின்ற தொழிலாளர்கள் இருந்தார்கள். நீராவியில் முதல் இங்கே இருந்தவர்கள் இருக்கலாம் போயிட்டு என்று சொல்லி அதுக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு இது ஒரு கொலனி, ஒரு குடியமர்வு பிரதேசம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டு தேவநம்பதி சபையில் இருந்தார்கள். அங்கே இருந்த குடும்பங்கள் எல்லாம் அங்கிருந்து இடம்பெயர்க்கப்பட்டவர் எங்கென்றால் வவுனியா அந்த பக்கங்களுக்கு போயிட்டார்கள். ஏன்னா இந்த ஜேவிபி பிரச்சனையாலே அப்போ அந்த நேரத்தில் நினைக்க உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. அப்போ ஒரு சில எங்கள்ட அங்கே மாதிரி தான் யாழ்ப்பாணம் மாதிரி இங்கேயும் ஒரு கெடுபிடியான ஒரு கால கட்டத்திலே தான் இவர்கள் இங்கே இருந்து சென்று விட்டார்கள், வவுனியாவுக்கு இடம்பெயர்ந்து விட்டார்கள். அதன் பின்னர் பேர்ந்து சிறுக சிறுக திரும்பவும் மீளவும் வந்து குடியமர்ந்தார்கள். இப்போது நிலையை பார்க்க போனால் உண்மையிலே அனுராதபுரத்திலே மிகவும் செழிப்பான வர்த்தகர்கள் சொல்லக்கூடிய ஓரிருவர் தவிர வேறு ஒருவரும் இங்கே பெருசாக இல்லை.
இப்ப 60ஆம் ஆண்டு அந்த கால பகுதியிலேயே தமிழாக்கள் தான் மிக அதிகமாக இருந்தார்கள். அப்படித்தானே?
அநேகமாக அப்படித்தான் அவர்கள் செல்வாக்கோட இருந்தார்கள்.
அப்படித்தான் இருந்தார். இப்ப தமிழாக்கள் எவ்வளவு பேர் இருப்பினும் எத்தனை ஊர்கள் அப்படி இருக்கும்?
இப்ப இங்கே நின்றால் தமிழாக்கள் என்று சொல்லி ஊர் அங்க மாதிரி இல்லை. அப்ப இப்ப இந்த நீராவின்னு சொல்ற நான் இடம் தேவநம்பிய வீசபுர இடம், அது ஒரு பெரிய கொலனி, அதாவது அரசாங்கத்தினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு குடியிருப்பு பிரதேசம். அங்கே முஸ்லிம் மக்கள் புரிம்பாக, தமிழ் மக்கள் புரிம்பாக, சிங்கள மக்கள் புரிம்பாக அவரவர்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து அது முன்னாள் ஜனாதிபதி பிரேமதாச என்ற காலத்துல தான் அதுகள் செய்யப்பட்டன. நான் நினைக்கிறேன் 95 இதுதான் இங்கிருந்து போன இந்த இதில் அது மட்டும் இங்கே டவுனில் தான் இருந்த அந்த நகரசபை சுத்திகரிப்பு தொழிலாளர்கள். இப்போது அநேகமாக நகரசபை சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் என்று சொன்னால் தமிழர்கள் அல்ல, எல்லோரும் வேலை செய்கிறார்கள் அங்கே.
இப்ப எல்லாரும்
சிங்களவர்கள், முஸ்லிம்கள் எல்லாரும் இப்போ வேலை செய்கிறாங்க. பழைய மாதிரி அல்ல.
பெரிய வர்த்தகர்கள் இருக்கணும், பெரிய வர்த்தகர்கள் இருக்கணும்.
பழைய பெரிய வர்த்தகர்கள் என்று சொல்லி வைக்க தமிழ் என்ன 2 பேர் தான் இருக்கணும். பெருசாக சொன்னால் 2 பேர் தான் இருக்கணும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள். அப்போ 61ஆம் ஆண்டுலேருந்து நாங்கள் இங்கே வந்து 85ஆம் ஆண்டு 88ஆம் ஆண்டும் தமிழ் மக்கள் திரும்ப மீளவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தார். அப்போ அந்த யுத்தகால பகுதியிலையும் பாரிய பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் இந்த கதிரேசன் கோயிலை மீளவும் நாங்கள் 2000ஆம் ஆண்டு பூசைகளை ஆரம்பித்தது. மீளவும் பூசைகளை ஆரம்பித்தது.
என்ன மாதிரி இங்க திருவிழா எப்படி நடக்கும்?
திருவிழாக்கள் என்று சொல்லியப்ப நீங்கள் அங்கே மாதிரி அல்ல, இங்கே தமிழ் அதாவது கோயிலுக்கு கற்பூரம் வேண்டுறதுக்கே ஆக்கள் இல்லையாப்ப அந்த நேரத்தில் விளங்குது. அது எல்லாம் நான் நினைக்கிறேன் மிகப்பெரிய பச்சையாகத்தான் இருந்த இதெல்லாம். அப்போ அதிலெல்லாம் இங்கே அநேகமாக போலீசார், இராணுவம், மற்றது மறியற்சாலை அப்படியான அவர்களது உதவியுடன் தான் இதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக துப்புரவாக்கி துப்புரவாக்கி கொண்டோம். அப்போ இருந்தவர் ஒரு தலைவர் என்ற பெயரில் இருந்தவர் செந்தில்நாதன் என்ற ஒரு ஐயா, அவர் இப்போ இல்லை. அவர் தான் என்ன இங்கே கொண்டு வந்து 2000ஆம் ஆண்டு ஐயா இப்படி துவங்கணும் பூசை ஏதோ எங்களால் செய்யக்கூடியதை செய்யுங்கோ. நான் வந்து புறப்படம் வந்து குறும்ப சிட்டி, யாழ்ப்பாணம் குறும்ப சிட்டி.
யாழ்ப்பாணம் குறும்ப சிட்டி.
யாழ்ப்பாணம் குறும்ப சிட்டி தான் என்னுடைய சொந்த இடம். குறும்ப சிட்டி அம்மன் கோயிலுக்கு முன்னாலே தான் நாங்கள் வீடு. அப்போ நான் தெல்லிப்பழை மகாஜனா காலேஜில் படித்தேன்.
பேருந்து நான் இப்போ இங்கே வந்தாப்புல அப்போ அந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் 2000ஆம் ஆண்டு தொடங்கினாலும் நான் நினைக்கையில இது இவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் இதை கொண்டு வருவோம். ஆனால் அந்த ஏதோ ஒரு இறை சக்தி எங்களுக்கு தோல்வி போக விட இல்லை.
கோயிலை தவிர்த்து வேற வேற கோயில்கள் இருந்தது முந்தி.
இந்த நான் அறிந்த அளவில் இது அந்த ஆவணங்களின் படியும் அந்த முன்னால் நான் சொல்லி நடராஜா என்ற அவர் அந்த டாக்டர் அவர் எழுதியிருக்கிறார் சவாலில் அன்றாட டிஸ்ட்ரிக்ட்லேயே இதுதான் அதாவது சமய முறைப்படி நடந்த கோயில். வேறு ஒரு பிள்ளையார் கோயில் இருந்திருக்கு அங்கே முடமடுவை கிட்டவே ஒரு அம்மன் கோயில் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த இந்தியாவில் இருக்கிற பிள்ளையார் கோயில் இதுல ஒரு பிள்ளையார், அது 44ஆம் ஆண்டுல தான் அந்த பிள்ளையார் கோயில் இங்கே தொடங்கினது. அப்போ மிகவும் பழமையான கோயில் சொல்லிக்க இதுதான். இதென்று சொல்லி பழமை என்று சொல்லிக்க 1800ல பிற்பகுதியில தான் இந்த கோயிலின் ஆரம்பம். இந்த கோயிலின் ஆரம்பம் எப்படி என்றால் இந்தியாவில இருந்து நான் நினைக்கிறேன் இப்போ இந்த தினத்தந்தி அந்த வீரேஸ்வர விடுபாடு அந்த இதுகளில் நானும் வாய்ஸ் கண்டிருந்தேன். அந்த நாளையில கதிர்காமத்துக்கு அங்கிருந்து நடபாதையாக வருவார்கள். அப்ப அந்த கடலும் அவ்வளவு ஆழம் இல்லை, நடந்து வரக்கூடிய நிலைமையில இருந்திருக்கு. அப்ப அந்த யாத்திரையாக வந்த பாத யாத்திரையாக வந்தவர்கள் ஒவ்வொரு ஒரு தங்குமிடங்கள் இருந்திருக்கிறது. அன்றாதபுரத்தில் தங்குமிடத்தில் தங்கியிருந்த அந்த பிரம்மச்சாரி அவர் அந்த சன்னியாசி இரவிலே அவற்றை கனவில் தோன்றி சொல்லிட்டுதான் இந்த வேலை இங்கேயே விட்டு விட்டு போ, நான் இங்கேயே இருக்கிறேன். அப்ப அதன்படி அவர் அந்த வேலையை அங்கே வைத்து அதை பூஜை செய்கிறதுக்கு இருந்த மக்களிடம் ஒப்படைத்து விட்டு அவர் கதிர்காமத்துக்கு போய்விட்டார். அதுல இருந்துதான் இது ஆரம்பம். அதுல இருந்த ஆரம்பம் என்றால் அந்த இடத்துல இது வச்சு பூசிட்டு அதன் பின்னர் அந்த இடங்கள் அதுல அந்த பழைய நகரம் என்று தானே அப்ப எல்லா இடமும் அந்த மாடு பெற்ற இடங்கள் அதெல்லாம் கிட்ட இருந்தா போல அவை அதை இன்னொரு இடத்தை ஷிஃப்ட் பண்ணியிருக்கிறான். அதிலேயும் பிரச்சனை. அப்படி இருக்கைதான் பேந்தூர் ஐயா 2-3 பேர் சேர்ந்து 2 ஏக்கர் காணியை வேண்டி இந்த காணியில நீங்கள் ஒரு கோயிலை அமைச்சு பொதுஜனத்துக்கு வழிபாட்டுக்கு விடுங்கன்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் ஆர்டினன்ஸ் வந்து அப்போ அந்த நாளையில அநேகமாக எல்லாரும் பெரிய கல்வி அறிஞர்கள் தான். அப்போ 1927ஆம் ஆண்டு அந்த உறுதியில் எழுதியிருக்கிறோம், இப்படி நீங்கள் இன்னென்ன மாதிரி செய்யணும், இன்னென்ன மாதிரி ஒழுக வேணும், இதுக்கு ஒரு ஐயாவை பூஜைக்கு வைக்க வேணும், அவருக்கு சம்பளம் கொடுக்க வேணும், ஐயா சரியாக வேலை செய்யலை என்றால் நீங்கள் அவரை விலட்டலாம், அப்படி பல பல இதுகளை அன்றாடபுர வடமத்திய மாகாணத்தை தவிர்ந்த வேற எங்கேயும் யாரையாவது ஒரு வருஷம் வசித்திருந்தால் அவர் அந்த ட்ரஸ்டியிலிருந்து தானாக விலகியவராக கருதப்படுவார்கள். பல விஷயங்கள் அதில் போட்டிருந்தார்கள். அந்த நாளையில சரியாக பின் பாயிண்ட் ஆர்டினன்ஸ்.
எத்தனை வருஷமா ஐயா இந்த கோயில்?
நான் இங்கே வந்ததப்ப 2000ஆம் ஆண்டு. நான் வருவதற்கு நான் சொல்ல வலிக்கிட்டால் நான் உண்மையில மகாஜன படித்தாலும் 1979ஆம் ஆண்டு நான் இலங்கை விமானப்படையில் ஒரு இலத்திரனியல் தொழில்நுட்பவியலாளராக நான் சேர்ந்தேன். அப்போ இலத்திரனியல் தொழில்நுட்ப சேர்ந்து அனுராதபுரத்துக்கு நான் வந்தது 1985ஆம் ஆண்டு. அதாவது அனுராதபுரம் இப்போ கிளம்ப நடக்க நான் வாரேன் இங்கே. அப்போ என்னுடைய மகன் மேற் ரெண்டு பேரும், ஒருத்தன் இங்கே தான் பிறந்தவன், ஒருத்தன் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன். அவர் ரெண்டு பேரும் படித்ததும் இந்த முன் விவேகானந்த தமிழ் மகா வித்தியாலயத்தில் தான். அப்போ அப்படியான அந்த அதாவது அந்த விமானப்படையில் இருந்தபடியால் தான் எனக்கு ஒரு மன துணிவு. ஏனால் எங்களுக்கு இங்கே இருக்கிற இந்த பௌத்த மத குருமார்களோ மற்றும்படி பெரிய இவர்களோ அவர்களுக்கு ஒரு மனத்திலே எதுவிதமான ஒரு ஐயப்பாடும் இல்லைன்னா இவர் இதில் வேலை செய்தபடியால் இவர்கள பிரச்சனை இல்லை என்ற ஒரு மனப்பான்மை அவைக்கு வந்து அதுதான் உண்மை.
அப்படி அப்படி இருந்தது.
அப்ப அப்படியான இதுல எங்களுக்கு கூடின அளவில் அவை தங்களுடைய ஒத்துழைப்புகளை நல்கினவை. நல்கித்தான் நாங்கள் இப்படி இதை செய்து கொண்டு வந்திருக்கிறோம்.
இப்ப இந்த தமிழ் பள்ளிக்கூடங்கள் அனுராதபுரத்துல இருக்கும். இப்ப என்ன ஐயா, தமிழாக்கள் வாழ்ற பகுதி என்றா வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், மத்திய மாகாணம், மலையக பகுதிகளை சொல்லுவேன். குறிப்பா அங்கதான் தமிழாக்கள் இருக்கிறோம் எல்லாருமே நினைச்சு கொண்டிருக்கிறோம். இங்கேயும் இருக்கிறார்கள்.
அது என்னென்றால் இப்ப நீங்கள் ஒன்று உங்களுக்கு தெரிய இல்லையப்பன், நாங்கள் சின்ன வயதில் எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இந்த கரையோர பகுதி, அதாவது கரையோர புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, அங்கேயெல்லாம் தமிழ் எம்பி மேர் இருந்தது என்று கேள்விப்பட்டோம்.
ம் ம் இருந்தது.
விளங்குது வேண்டியது, அங்கெல்லாம் தமிழ் எம்பி மேர் இருந்திருக்கணும். அப்ப அவ்வளவு தமிழாக்கள் இருந்திருக்கணும். இன்றைக்கு இல்லை. என்ன அதே நிலை தான் இங்கேயும் பெறக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஏனென்றால் உண்மையில அந்த நேரத்தில் நாங்கள் பார்க்க போய்க்க அனுராதபுரத்தில் 4 இருமொழி பாடசாலைகள் இருந்தது.
ம்
4 இருமொழி பாடசாலைகள் இருந்தா ஒன்று வந்து இந்த அநேகம் உங்களுக்கு தெரியும், கத்தோலிக்க சேர்ச் இருந்ததுன்னா ஒரு பள்ளிக்கூடம் இருக்குங்கிட்ட.
ம்
அப்போ பள்ளிக்கூடம் இருந்தா இங்கே இருந்த பள்ளிக்கூடம் தான், பள்ளிக்கூடத்தில் பிரின்சிபலாக இருந்தவர் அச்சுவேலியை சேர்ந்த ஸ்டெனிலோசன் சொல்லி அச்சுவேலியை சேர்ந்தவர். அப்போ இருமொழி பாடசாலை இருந்தது. அப்போ இந்த ஒரு ஆண்கள் பாடசாலை சென்ட் ஜோசப், பெண்கள் பாடசாலை இருந்தது கான்வென்ட் என்று சொல்றது, அங்கேயும் பை லாங்குவேஜ். மற்றது யாழ்ப்பாண சந்தியில் இருந்தது ஒரு பள்ளிக்கூடம் இந்த இதில் பை லாங்குவேஜ். மற்றது திறப்பனை கிட்ட 4 பள்ளிக்கூடம் இருந்தது. அந்த நேரத்தில் எங்களுடைய ஆட்கள் அதாவது இல்லை, அது இன்னும் கிடாக்கு நீங்க
இது ஒரு பெரிய ஒரு வரலாறு. நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு ஐயா. உண்மையாவே 50ஆம் ஆண்டு 60ஆம் ஆண்டு காலப்பகுதியில மிகப்பெரிய எங்களுடைய தமிழர்கள் நிறைய பேர் வாழ்ந்த ஒரு இடம். இப்ப தமிழர்கள் இருக்கிறார்களோ என்று தேடி பார்க்கிற அளவுக்கு இந்த நிலைமை வந்துட்டு, அதை தாண்டி சில சில விஷயங்கள் காலத்துக்கு காலம் மாற்றப்பட்டு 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 பட வேணும்.
வந்து மாற்றப்பட வேணும், மாற்றப்படவும் வேணும். சில
ஆனா சில விஷயங்கள் எங்களுடைய அடையாளங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதை மாத்தி கொண்டு வர மாதிரியும் கிடக்கு.
மாற்ற இல்லாத அதை மாற்றி கொண்டு வார தான் கிடக்கு, அவ்வளவுதான்.
அப்ப எதிர்காலத்துல சில நேரங்கள்ல லோகோ வேறையா இருக்கும், அங்க இருக்கிறாங்க சில நேரம் தமிழாக்களா இருக்கும் உள்ள இருக்கிற விஷயங்கள். அப்ப சில விஷயங்கள் அது அது எல்லாம் கடவுள் தான் பார்த்து கொள்வாங்க எல்லா விஷயங்களும்.
இல்ல அப்ப நான் ஒன்று சொல்றது என்னென்ன, நாங்கள் செய்யறதுதான் எங்களுக்கு.
ம் ம் உண்மைதான்.
நான் வந்து கண்ணாலே கண்டிருக்கிறேன்.